ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வல்லுநர்கள் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. சகலவித வெண்கல வேலைகளை செய்யத்தக்க யுக்தியும் புத்தியும் அறிவும் உடையவன் யார்? விடை ஈராம். கேள்வி எண் இரண்டு. சித்திர தையல் வேலையும் தெரியும், சித்திர கொத்து வேலையும் தெரியும், நான் யார்? விடை அகோலியாப். கேள்வி எண் மூன்று. சுரமண்டலம் வாசிப்பதில் நிபுணனாயிருந்தவன் யார்? விடை தாவீது. கேள்வி எண் நான்கு. சகல சாஸ்திரிகள் ஜோசியரை விட பத்து மடங்கு சமர்த்தராக இருந்தவர்கள் யார்? விடை தானியேல், அனனியா, மிசாவேல், அசரியா. கேள்வி எண் ஐந்து. மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் தேறின வேதபாரகன் யார்? விடை எஸ்ரா. கேள்வி எண் ஆறு. வேதாகமங்களில் தேறினவனாயிருந்த ஒரு யூதன் யார்? விடை அப்பொல்லோ. கேள்வி எண் ஏழு. வெள்ளியினால் சிறிய கோவில்களை செய்வதில் சிறந்து விளங்கியவன் யார்? விடை தெமேத்திரியு. கேள்வி எண் எட்டு. ஒரு மயிரிழையும் தப்பாமல் கவன்கல் எறிவதில் வல்லவர்கள் யார்? விடை இடதுகை பழக்கமுள்ள எழுநூறு பேர். கேள்வி எண் ஒன்பது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வேத பிரமாணங்களை கற்றுக் கொடுத்த கல்விமான் யார்? விடை கமாலியேல். கேள்வி எண் பத்து. குறிபார்த்து வேட்டையாடுவதில் நிபுணத்துவம் பெற்ற இருவர் யார்? விடை நிம்ரோத், ஏசா. கேள்வி எண் பதினொன்று. எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்த வல்லவன் யார்? விடை மோசே. கேள்வி எண் பனிரெண்டு. விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்யும் ஞானத்தினால் நிரப்பப்பட்டவன் யார்?
விடை பெசலெயேல். கேள்வி எண் பதிமூன்று. வில் வித்தையில் நிபுணத்துவம் பெற்றவன் யார்? விடை இஸ்மவேல். கேள்வி எண் பதினான்கு. கொடிய மிருகங்களை தனியாக நின்று கொல்லும் அளவு போர் வலிமை கொண்ட இராணுவ வீரன் யார்? விடை பெனாயா. கேள்வி எண் பதினைந்து. அம்புகளையும் கற்களையும் பிரயோகிப்பதற்கான எந்திரங்களை வடிவமைத்த நிபுணர்கள் எந்த ராஜாவின் கீழ் பணிபுரிந்தனர்? விடை உசியா ராஜா. கேள்வி எண் பதினாறு. கவிதை எழுதுவதில் சிறந்து விளங்கிய ஒரு ராஜா யார்? விடை சாலமோன் ராஜா. வல்லுநர்கள் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.